ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய்ச்ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து நவக்கோள்கள்லேயே வந்து முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரக்கனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்கள் வரும் என்றதுதான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு வந்து தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து குரு ஒவ்வொரு வடிவத்துல வந்து நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் வந்து முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போய் இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களில் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காதுன்றது ஜன ஜோ அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றதை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசில இருந்தாரு. மேஷராசில வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்கே பண்ணியிருக்காரு. நெருப்பு ராசியில இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்க வராரு? ரிஷப ராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேல வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்ப இங்க ஒரு விஷயம் நாம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசா சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு நான்கு ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு ஒரு செப்பரேட். இந்த நாலு குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷில், இந்த நான்கு இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்கான். இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்ப நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோகா யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்கு. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருவுக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பத்தொன்பதாவது பதினொன்னாவது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனா அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான மூணு பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான மூணு பார்வைகள் என்னவென்று கேட்டால், அது வந்து ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ண பண்ணக்கூடியது ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த ஏழாம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை, உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners, இது கொடுக்கக்கூடியது ஏழாம் வீடு. ஆக ரெண்டு அர்த்தங்கள் அங்க. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்துல எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது நான்கு புருஷார்த்தங்களில். ஏழாம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த ஏழாம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா, முன்ஜென்மத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா.
புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் ஒன்பதாவது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த மூணு பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் ஒன்னாம் தேதி பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து அவர் வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாத பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு ரெண்டாம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில மூணு பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூணு பாதங்களும் ரெண்டாம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோஹிணி நான்கு பாதங்கள், மிருகசிரேஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், மொத்தம் இந்த மூணு ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த மூணு நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக பன்னிரெண்டு ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நம்ம பார்க்கும்போது முதன்மையாக நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மேஷராசியில் அமைந்துள்ள அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி குமரர்கள்னு சொல்லக்கூடிய தேவத்தை தேவதைகளுக்கு வந்து வைத்தியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அஸ்வினி தேவதைகள். அதிலிருந்து வருந்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் என்பதுதான் அஸ்வினி என்பது. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் காலபுருஷ தத்துவராசிக்கு முதன்மையான நட்சத்திரமா இருக்கிறதுனால எதிலையும் முதன்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். எத் எப்போ எந்த ஒரு போட்டி எடுத்தாலும் எந்த ஒரு இதுல இருந்தாலும் நாம முதன்மையா இருக்கணும் என்ற ஒரு அற்புதமான நாட்டம் கொண்டவர்களாக அஸ்வினி நட்சத்திரத்துக்குடையவர்கள் காட்டுகிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் என்று கேட்டால் பகவானுடைய படைப்பினுடைய ரகசியம் இங்கே காட்டப்படுகிறது.
கேது நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது. கேதுன்னா மோட்சக்காரகர். ஒரு மனிதன் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் மோட்சம் எடுக்கணும், மோட்சத்துக்காக சதுர்வித புருஷார்த்தங்கள் அடையிறதுக்காக அவன் இந்த மனுஷ பிறவை எடுக்கிறா அப்படின்றது உணர்த்தக்கூடிய விதத்துல காலபுருஷ தத்துவராசிக்கு ஞானிகள் வந்து மகரிஷிகள், சித்தர்கள், மகா புருஷர்கள் வந்து ஜோதிட சாஸ்திரம் வகுத்தும் போல அந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது முதன்மையான நட்சத்திரமா வச்சிருக்காங்க. அப்போ மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. குரு பகவான் வந்து நமக்கு ஜென்ம குருவாக ரிஷபத்துக்கு வருகிறார். அப்போ உங்க ராசிக்கு வந்து விரய ராசியாக, அதாவது ரிஷப ராசிக்கு பன்னெண்டாம் வீடாக அயன சயனஸ்தானத்துல கேது பகவான் வருகிறார். அப்போ நமக்கு என்ன ஒரு நன்மை என்று சொன்னால், வெளிநாட்டில் உள்ளவங்க, காரணம் என்றால் மேஷ ராசி சரராசி மோபுல் சைன், வெளிநாட்டில் உள்ளவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெளிய மாநிலங்களை வெளியே இருக்கிறவாளுக்கு மகத்தான யோகங்கள் அள்ளி தரும். First point. அது மட்டும் இல்லாம நமக்கு என்ன ஒரு விசேஷமான நன்மைன்னா, பெரும்பாலும் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா மேஷ ராசியில அடங்குறதுனால ஒன்று போலீஸ் துறையில் இருப்பாங்க, இல்லை இபி துறையில் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் சயின்சஸ்ல இருப்பாங்க, இல்லை கேத்துனால மெடிக்கல்ல இருப்பாங்க, இல்லை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற ஒரு கண்டுபிடிப்புகள் இருப்பாங்க. மேஷத்தினால முப்படைகளை சேர்ந்தவர்கள் யூனிஃபார்ம் சர்வீசஸ் சொல்லக்கூடிய வேலைகள்ல அவங்க இருப்பாங்கன்றது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அடிப்படை. இப்போ நமக்கு இந்த குரு பயிற்சியில என்ன நன்மை? குரு பகவானுக்கு கேத்துக்கு ஒரு அதீதமான நட்பு உண்டு. ஃபர்ஸ்ட் அதுதான் பார்க்கணும். ஒரு நண்பரு ஒரு எதிரி. ஒரு நண்பனுக்கு முதல்ல நம்ம வந்து கொடுப்போமா, எதிரி கொடுப்போம். எதுன்னு பார்த்தாலே தலைக்கீழ வச்சுக்குவோம். நண்பன்னு பார்த்தா சந்தோஷமா போய் அவருக்கு ஹேண்ட்ஸ் கொடுத்து சந்தோஷமா அவரை வர வைப்போம். அந்த மாதிரி குருவுக்கு வந்து கேது மேல ஒரு அலாதியான அன்பு உண்டு. அப்போ கேத்துனுடைய நட்சத்திரத்துல அஸ்வினி வர்றதுனால அஸ்வினிக்கு அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு குருனுடைய நட்பு இருக்கிறதுனால விசேஷமான நன்மை அள்ளித்தரும். இதன் விளைவாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, குருனுடைய பார்வை முக்கியமானது இல்லையா? மூணு பார்வைகள் இருக்கு, அவரை எங்கெங்கே பதிகிறார்ன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து உங்க மேஷ ராசி அன்பர்களுக்கு, அதாவது அஸ்வினி நட்சத்திராருக்கு வந்து ஆறாம் வீட்டுல விழுகிறது முதன் பார்வை.
ஆறாம் வீடுன்னா நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற நோய்களுக்கு முற்றுப்புள்ளி, கடன் தொல்லைகளுக்கு முற்றுப்புள்ளி, எதிரிகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி. ஸோ எல்லா பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுறான். ஏற்கனவே கடன் நிறைய வாங்கியிருக்கா, அஸ்வினி நட்சத்திரத்தில் கடன் தொந்தரவு பண்ணியிருக்குது, எதிரிகளை தொந்தரவு இருந்திருக்குது, வழக்குகள் இருந்திருக்குது, கோர்ட்டு பிரச்சனைகள் இருந்திருக்கு. நம்ம எது நினைச்சாலும் நன்மை நடக்கலை, அவங்களெல்லாம் உடனே வாரம் கட்டிடும். அதுக்கப்புறம் எங்கே வருது அப்படின்னா உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு வருது குரு பார்வை. எட்டாம் வீடுன்னா மறைமுகமாக நமக்கு எட்டாம் வீடு செவ்வாய் வீடு, சொத்துக்களை சம்பத்துகளை உயிர்களை உயிர் சம்பந்தமான சொத்துக்களை பல வருஷங்களா நம்ம கை கிடைக்கல, எல்லாம் கை கிடைச்சிரும். நீண்ட வருஷங்களா மருத்துவ செலவுகள் நம்ம நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கோம். மருத்துவ செலவுகள் நிறைய வந்துட்டு இருக்குதுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப கஷ்டப்பட எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கலை, தங்கு தடைகள் நிலவி இருக்கிறது, நிறைய வேதனைகள் நீங்கள். ஏன்னா எட்டாம் வீடு வந்து பயங்கரமான மனுஷனை சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள், ஆயுள் ஸ்தானம், ஆயுளில் வரக்கூடிய பா பாதிப்புகள், இதெல்லாம் கம்ப்ளீட்டாக விளக்கிறதுங்க. அடுத்து எங்கே பார்க்க போகிறது என்றால் உங்களுக்கு மிக முக்கியமான இடம், அருமையான இடம், பத்தாம் இடம், தொழில் ஸ்தானத்தை பார்க்க. ஆக அஸ்வினில பிறந்தவங்க நீண்ட வருஷங்களை ப்ரமோஷன்ஸுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் வந்து விடுகிறது. உத்தியோகத்தில் உளைச்சல் இருந்திருக்குது, சரியாகி விடுகிறது. தொழிலில் ஒரு எதிர்பாராத தனவரவு வந்துடுது. குடும்பத்தில் மனக்கசப்புகள் நீங்கி விடுகிறது. தொட்டது பூரா சிறப்பாக தொடங்கி அதாவது தொடங்குகிறது. ஏற்கனவே நம்ம சொந்த பந்தங்களை கடன்களை வாங்கி பகை உண்டாயிருக்கிறது, அதெல்லாம் நீங்கி விடுகிறது. உத்தியோகஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை விழுவதனால மகத்தான நன்மைகள், உத்தியோகத்துல அபரிமிதமான உயர்வு, தொழில் ஸ்தானத்துல பயங்கரமான லாபம், எதிர்பாராத நன்மை. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விமோசனம் என்பது வருகிறது. ஆக அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, குடும்பத்துல அமைதி, எடுக்க முயற்சிகளில் வெற்றி, தாய் மூலமா ஆதரவு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம், பிள்ளைகள் பெறக்கூடிய பாக்கியம், கடல்லேருந்து நோய் நொடிகள்லேருந்து விடுதலை, குடும்பத்தில் இருக்க கலகங்களுக்கு முற்றுப்புள்ளி, தீராத அதாவது வராத சொத்துக்களை தேடி வரும், தீராத கடன்கள் நீங்கிவிடும், குருவருள் கிடைக்கும், தெய்வ தரிசனம், தொழிலில் ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம், லாபங்களை குவிக்கும். வெளிய மாநிலம் வெளிய நாட்டில் உள்ளவர்களுக்கு மிக எதிர்பாராத பல நன்மைகள் நடக்கப் போகிறது.